அரவிந்தன். நான் சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்கிறத விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது. அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தர்றதுக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால் நடக்கிற குழப்பங்களை, அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்து காட்டுது. டாஸ்மார்க் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மது விற்கக்கூடாது, அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள், எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்கள் இதில் முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு 17 வயசு பையன் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு 13 வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்போ ஏன் மதுக்கடைகள் வேணான்னு போராடுறது இல்லை? என்ன சிக்கல் அவங்களுக்கு அதில்? ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு 50,000 கையெழுத்தோ 1 லட்சம் கையெழுத்தோ வாங்குறீங்க. ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மதுக்கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கையெழுத்து கேட்டு வர்றது இல்லையே, என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சரக்கு படம்.
சார், இப்போ நீங்கள் மதுக்கடை மூடினா நல்ல கள்ளச்சாராயம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் கவர்மெண்ட்
இப்போவும் கள்ளச்சாராயம் வருதுன்னு நாங்கள் இந்த படத்தில் ஒரு வசனம் இருக்குது. இப்போ சமீப காலத்தில் மதுக்கடைகள் திறந்தே இருந்தது. நம்ம இப்போ சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இல்லை, அது அதிகமாகிடும் அந்த காரணத்துக்காக.
அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம், அதை தடுக்க தானே காவல்துறை, அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா?
சரி, நீங்க அதை காரணமா காட்டலையே. நீங்க அமேசான்ல வித்து கொடுங்க அப்படின்றீங்களே.
அது நாங்கள் நகைச்சுவைக்காக எண்டில் வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து இல்லை அரசாங்கம் வந்து நாங்கள் இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சி அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறத நாங்கள் சட்டையர் பண்ணி
இல்லை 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 இருங்க சார்.
உண்மையிலுமே அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தை சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
ஸ்டாலின் தான் காட்டுறீங்களா?
இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்லை, இதுக்கு முந்திருக்க அரசாங்கமும் யாரெல்லாம் இதை விற்றாங்களோ, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ அத்தனை அரசாங்கத்தையும் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம்.
எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் இருக்கு.
சார், நீங்க ஸ்கிரிப்ட் ஆயிட்டுன்றீங்க சரிங்களா?
இப்போ
ஆனா வந்து தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் தான் இருக்கு தவிர சாராயமும் மது கடையும் கிடையாது சரிங்களா? ஏன் வந்து நீங்க இவ்வளவு போல்டா வந்து ஸ்டாலினே குறை சொல்றீங்க? மத்த அரசாங்கம் இல்லைங்க சார், அரசாங்கத்தையே நம்ம குறை சொல்றோம், அரசாங்கத்தையும் நம்ம கேள்வி அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கிற விஷயத்தை சொல்லலாமே.
இது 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 கண்டிப்பாக இல்லை இல்லை, இந்த சரக்கு படம் இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்போ நாங்கள் எடப்பாடியை குறை சொல்றதா நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
சரி, நான் குறை இல்லை, டாஸ்மார்க் ஏன் சொல்லலன்னு கேட்குறேன்.
ஏன்னா இல்லை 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 டாஸ்மாக்கே தான் சொல்கிறோம் நாங்கள் வந்து.
இல்லையா, அதுல எந்த டைலாக்குமே டாஸ்மார்க் வரல, ரைட்டிங்லேயும் வரல.
இல்லை, அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க சென்சாரில்.
ஐயா ஐயா இருங்க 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 இருங்க. சென்சாரில் வந்து டாஸ்மாக்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால் எல்லாமே டாஸ்மாக்கெல்லாம் எடுத்துட்டு ஒயின் ஷாப்பு மதுக்கடைன்னு மாற்றிருக்கோம்.
இந்த வார்த்தை வந்து உபயோகிக்கக்கூடாது, மாற்றிருக்கோம்
முன்ன இருந்தது வந்து டாஸ்மாக்குன்னு தான் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 இடத்துல டாஸ்மாக்குன்னு வரும். போர்டில் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதில் கூட டாஸ்மாக்னு இருந்து அதை கூட அழித்து வச்சுருக்கோம்.
அதுக்கும் அழைச்சி வச்சிருக்கீங்க. ஏன் எதனால அவ்வளோ வந்து உங்களை டைட் பண்ணாங்களா?
சென்சார்.
சென்சார் டைட்டு தான்.
ஏன் அந்த தமிழ்நாடு சிஎம் பற்றி அவ்வளோ போல்டாக சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் வந்து விட்டாங்க.
இல்ல, நீங்க தமிழ்நாடு சிஎம் வேணும்ட்டே
சிஎம் சொல்லாதீங்க,
இல்லை இல்லை
ப்ளீஸ்.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
நீங்க ரைஸ் பண்றீங்க, தப்பு தப்பு.
நாங்க
அவர் திரைப்படத்துல ஒரு காட்சி அமைப்பு தான் அது, தவிர நீங்க அதை மாத்துறீங்க. இவரை சரி டைரக்டர் நீங்க மாத்துறீங்க,
சார் இல்லை
டைலாக்
தப்பு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் அது தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
அவருக்கு தானே வருது. சரி, இல்ல இல்ல தமிழ்நாடு சிஎம்
சார் சொல்லுங்க.
சரிங்க,
சொல்லல.
இருங்க, ஒருத்தரா கேளுங்க, ஒருத்தரா கேளுங்க.
சொல்லியிருக்காங்க.
சரி கேளுங்க.
1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம் தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்படி அப்போ நாங்கள் யாரை சார் மென்ஷன் பண்ணி பார்க்கறது?
சரி சரி.
எந்த சிஎம் மென்ஷன் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் யார் கொடுத்தது? லேப்டாப் யார் கொடுத்தது?
அதையும் சொல்லியிருக்கோம், அதையும் சொல்லியிருக்கோம்.
யார் கொடுத்தது? இந்த சிஎம் கொடுத்தாரா?
அது எந்த
யார் கொடுத்தாங்க?
அது யார் கொடுத்தாங்க? Laptop.
Fan, cycle, laptop பார்த்தீங்கன்னா
One second, one second.
ஆடு மாடு, ஆடு
ஆடு மாடெல்லாம்
ஆடு மாடு யார் கொடுத்ததுங்க?
மாடு
யார் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆடு மாடு யார் கொடுத்தது? இல்லை தெரியல. நான் நீங்க இவ்வளோ கேட்டீங்களா, கேளுங்க.
இல்லையா?
இவர் கொடுக்கல, இப்ப இருக்கிற முதல்வர் கொடுக்கல.
நானும் சொல்றேன் சார், சிஎம் தான் சொல்றேன் நானு.
இப்ப இருக்கிற முதல்வர் கொடுக்கல, அதுதான் பொதுவான சிந்தனையில் தான் சொன்னாங்க.
அதுதான் அப்ப பொதுவாக சிஎம் தான் சொல்றோம்.
எல்லா சிஎம் தான் அங்க சொன்னாங்க.
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, எல்லாருமே கொடுக்குறாங்க,
ஓகேங்களா?
அப்போ எல்லா சிஎம் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
எல்லாம் கொடுங்க. இல்லை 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 இல்லை, அந்த கொடுக்கறத வச்சு காரணம் காட்டி, அந்த கொடுக்கறத காரணம் காட்டி மதுவை விற்காதீங்கன்னு தான் சொல்றோம்.
தப்பு பண்ணாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க, நாங்க சொல்லலையே. தப்பு பண்ணாங்க நீங்க சொல்றீங்களா? தப்பு பண்ணாங்கன்னு நீங்க சொல்றீங்களா? கொடுத்தாங்கன்னு சொன்னேன், தப்பு பண்ணாங்க நான் சொல்லலையே.
இல்ல,
நீங்க சொல்றீங்களா?
கொடுத்தது தப்பு.
நாங்க டயலாக் கூட நாங்க டயலாக் கூட என்ன சொல்லிருக்கோம் கவனிச்சீங்களா?
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க. தப்பு பண்றாங்கன்னு சொல்லுவா, இங்க வாங்க.
உங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்ல, நீங்க கூண்டுல இருந்து இறங்கியே பேசலாம்னு தான் சொல்லியிருக்கோம்.
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க, தப்பு பண்றாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க இல்ல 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 நாங்க வந்து நின்னா இல்ல இல்ல நீங்க சொல்றேன்.
கேமரா எடுத்து ஷூட் பண்ணுங்க. நான் சொல்லல தப்பு பண்றாங்கன்னு நாங்க சொல்லல.
நாங்க வந்து நின்னா செலிபிரிட்டி, அதுதான் நீங்க வந்திருக்கீங்க.
ஆ ஆமா ஆமா,
நாங்க பத்திரிகையாளர், கேள்வி கேட்க தான் வந்திருக்கிறோம்.
சார் சார் நாம வந்து ராஜாஜி ஆட்சி அமையணும், காமராஜர் ஆட்சி அமையணும்னு பேசுறோம்.
இங்க வான்னு என்ன அர்த்தத்துல நாங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லவா? ரைட், இப்ப சொல்லுங்க, என்ன சொன்னது அப்படியே சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லா முதல்வரையும் சொன்னீங்களே, எந்த முதல்வர் சொன்னீங்க அதை சொல்லுங்க.
இல்ல அதை சொல்ல, இந்த முதல்வர் சொல்றீங்களா?
இல்ல, நாங்க எல்லா முதல்வரும் சொல்றோம்.
இல்ல அவர் சொன்னாரு
இல்ல இல்ல,
சரி, படம் பார்த்தீங்களா?
ஆடு கொடுத்தாங்க மாடு கொடுத்தாங்கன்னாங்க. ஆமா அவங்க கொடுத்தாங்க.
ஆமா
ரெண்டாவது இவர் வந்து 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுத்தாங்க பஸ் இலவசம்.
ஆமா ஆமா.
நீங்க எந்த சிஎம் சொல்ல வரீங்க?
எல்லா சிஎம் தான் சொல்றேன் நானு.
ஜெயலலிதா.
சார் படம் பார்த்தீங்களா?
பொதுவாக தான் சொல்றோம்.
இருங்க, படம் பார்த்தீங்களா?
சிஎம்ங்கிறது பதவி.
1971ல இருந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லாரையும் தான் டைலாக்ல இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுங்க.
அப்ப எல்லா முதல்வருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா
தவறுன்னு சொல்லல, இதை சுட்டி காட்டி கொடுத்தாங்கன்னு சொல்றோம், தவறுன்னு சொல்லல.
சரி. இப்ப என்ன? சரி,
கல் வந்து ஒரு கல் வந்து ஒரு உணவு. அது வந்து மது கிடையாது, அது வந்து ஒரு உணவு. கல்லுன்றது ஒரு உணவு. அது அதை வந்து நீங்கள் இதோட சேர்க்காதீங்க.
கல் ஆனா கல் வந்து உணவுல சேராதுன்னு அது வந்து அதுவும் ஒரு மருந்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
அது உணவு தான். அது ஒரு பானம், ஒரு இது. நீ இல்லை இல்லை, அது ஒரு பானம். அதை நீங்கள் வந்து போதைப் பொருளாக ஆக்காதீங்க.
இப்போ உணவு நீங்க இப்ப அடுத்தது பானம் வந்திருக்கிறீங்க, அதை சொல்லிருக்கலாம், மென்ஷன்
அது மாரி மாற்றக்கூடாது. அதை மாற்றக்கூடாது. ஆமாம்.
சார் போதை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு அரசே வந்து அதை வந்து
பண்ணிருக்கலாமே. கல் எடுத்துட்டு வரலாம், நீங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
ஆ கல் வந்து அப்படி கிடையாது சார்.
இல்லை, அதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க.
ஆ ஆ நிறைய பேர் போராடுறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க. இப்போ எங்களுது எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்லை, எது வேணாங்கிறத வச்சு தான் நாங்கள் படம் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ இல்லை, கல் குடிச்சிங்கன்னா உயிர் உள்ள இப்படிலாம் ஏற்படாது.
எங்களுக்கு டாஸ்மார்க் வேணாம்.
ஆனால் இதனால வந்து தினம் 10 பேர் தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எங்க இல்லை, கண்டிப்பா இல்லை. நாங்கள் மொத்தமாக மது விலக்கு தான் கேட்குறோம்.
லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க, சூப்பரான விஷயம் சொன்னீங்க
எப்படி குஜராத் மாநிலத்தில் மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளவுதான்.
சார். லாஸ்ட் சூப்பரா சொன்னீங்க.
இதை
படம் வந்து முடிஞ்ச போது அந்த மதுயை வந்து சிஎம்ஏ வந்து மூடிடுறாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் லாஸ்டா ஒரு விஷயம் ஓப்பன் பண்றீங்க, இப்படி கூட நடக்கலாம்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
தோன்றது இல்லை, ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ மது
அதை நிறுத்த மாட்டாங்க, அந்த வருமானத்தை இழக்க விரும்ப மாட்டாங்க.
அதாவது இங்க பாருங்க, அல்ல இல்ல, அதோட கருத்து என்ன தெரியுங்களா?
பண்றாங்களா இல்லையா? நீங்க பண்ணுங்கன்னு சொல்றீங்களா? இல்ல அவங்க யோசிக்கிறாங்களா இல்லையா? நீங்க யோசிக்க வைக்கிறீங்களா?
இல்லை சார் இருங்க, என்னை பேச விடுங்களா, என்னை பேச விடுங்க.
நாங்க கேக்குறோம்.
அதோட கருத்து என்ன தெரியுமா? திருந்த அவங்களெல்லாம் சொல்லிலாம் குறை கிடையாது, அவங்களுக்கு தப்பு கிடையாது, அவங்கெல்லாம் தப்பு கிடையாது. தப்பு யார் தெரியுமா? பொதுஜனம் தான் தப்பு. அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போற, நீ ஏன் வாங்கி குடிக்கிற? பொதுஜனமும் இதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற? திறந்து வச்சிருக்காங்க அதனால தான் நாங்கள் குடிக்கிறோன்னு. இங்கே திருந்தறது யார் தெரியுமா? திருடனா பார்த்து தான் திருந்தணும், புரியுதுங்களா? நம்ம தான் திருந்த வேண்டியது. நாம வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கு தான் அந்த லாஸ்ட்டாக அந்த கருத்தை சொல்லியிருக்கோம். இப்படி எது எதோ ஆல்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும், எது வேணாலும் நடக்கும் பின்னாடி. ஆனால் திருந்த வேண்டியது இங்கே யாரு? பொதுஜனம் தான் திருந்தணும்.
உங்க படத்துல இப்ப படம் பார்க்கறதுக்கு
உடனடியாக சட்டமன்றம் எதுவுமே கூடல, உடனடியாக அந்த காட்சி அமைப்பு வந்து டைரக்டா முதல்வர் வர்றாரு. எது எப்படி?
இல்லை சட்டமன்றம் கூடி அது இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் 4 படம் எடுக்கணும் நம்ம, புரியுதுங்களா?
அதான் சொன்னேன்.
சார், இதே கேரளால தான் மது நிறுத்துறாங்க சார். ஆனா இன்னைக்கு போதைக்காக பல வழியில வந்து போறாங்க ஜனங்கள்லாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா
சார், நீங்க குஜராத்தை எடுத்துக்கவே இல்லையே சார்.
கஞ்சா, ஸோ இந்த மாதிரி அங்கே அதிகமாகிட்டு
குஜராத்துக்கு அந்த ஊருக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டில இருந்து நிறைய நிதி கொடுக்குது.
அதுதான் சொல்கிறேன்.
இங்க நம்ம கவர்மெண்ட் நடத்துறதுக்கு நிதி
இங்கே வந்து திருந்த வேண்டியது நம்ம திருந்தணும் முதல்ல.
சார், நிதி கிடைக்குதுங்கிறதுக்காக உங்க தம்பியோ உங்க அண்ணனையும் நீங்க இழக்க தயாரா இருக்கீங்களா மதுனால?
நம்ம வந்து மனசு வச்சு நம்ம திருந்தணும், நாம வந்து திருந்தணும். நம்மளோட குடும்பத்தை முதல்ல நம்ம நினைக்கணும், நம்ம பிள்ளை பொண்டாட்டியை நினைக்கணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார் எனக்கு.
அப்படி நம்ம முதல்ல நினைச்சு நம்ம திருந்தணும். அதுதான் தீர்வு. இங்க அரசாங்கத்தை குற்றம் சொல்றதோ அதை சொல்றதோ இங்க தீர்வு ஆகாதுன்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், இன்னைக்கு வடபழனியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்கிறதுல கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க சார். பெரும்பாலும் பேர் 40 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள இருக்காங்க. வடபழனி ஏரியாவிலையும் கோடம்பாக்கத்து ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் யாரும் 80 வயசுல சாகலை, 85 வயசுல சாகலை, 40 வயசுல 45 வயசுல சாகுறான் செத்துருக்கான்னா 10க்கு 8 பேர் குடியினால் தான் செத்துருக்கான்.
சரி சார், நீங்க படம் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு 2 கட்சிக்காரங்க கூட்டு வந்தீங்க, மது குடிப்போர் சங்கம். அவங்க மதுவை எதிர்த்து, அதாவது நீங்க முடக்குனீங்கன்னா அவங்க சவுண்டு கொடுப்பேன்றவங்களை கூட்டு வந்து படம் பார்க்க வச்சீங்க, எதுக்காக?
இல்லை, அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம் தான் ஆதரவு இல்லை இல்லை ஆப்போசிட் ஆதரவும் கிடையாது.
அவங்க அது ஆப்போசிட் நீங்க நிறுத்துறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஆப்போசிட் ஆகிறவங்களை கூட்டு வரீங்களே, ஏன்னு கேட்கறோம்.
அப்படி நீங்க ஏன் வந்து மதுவை ஊக்கப்படுத்தி
சார்
அவங்களோட சின்னமே பாட்டில் தான்.
இருக்கீங்களே, இதை பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெரிவிக்கிறதுக்கு தான் உங்களை கூட்டம் வந்து காட்டுறோம்.
இருங்க, அதை நான் குடிக்கிறவங்க கிட்ட தானே சார் போய் குடிக்காதன்னு சொல்ல முடியும்.
மது ஊக்கப்படுத்தாதீங்க,
குடிக்காதவங்க கிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறீங்க?
அதுதான் கேட்கறேன்.
சொல்லுங்க இந்த மாதிரி இன்னல்கள் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டு வரோம்.
நல்ல ஒரு 4 பேர் குடிக்காத கூட்டு உட்கார வச்சிருக்கலாமேன்னு தான் கேட்கறேன்.
சார் ஒவ்வொருத்தரா பேசுங்க சார், ஒவ்வொருத்தரா பேசுங்க, அப்பதான் கிளியரா கிடைக்கும்.
சார், உங்க படத்தின் மூலயமா மது விலக்கு நடக்குதோ இல்லையோ, இந்த குறைஞ்சபட்சம் அந்த 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே, அதுவாவது கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கம்மி ஆகணும்னு நினைச்சுதான் சார் எடுக்கிறோம். நடக்குது நடக்கல, அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா? நாம நம்மளான முயற்சியை பண்ணிக்கிட்டே இருப்போம், கல் விட்டு எடுப்போம், கனிஞ்சு கனி விழுந்தா சந்தோஷம்,
சார் நீங்க மது
சார் சார் அதனால
வேலையா நம்ம முயற்சி பண்ணுங்கிற சந்தோஷம்
இது வரைக்கும் எந்த ஒரு டாஸ்மாக்லயும் பாத்தீங்கன்னா ரசீது கொடுக்கறது இல்லை. அதனால அவன் மது குடிச்சாலும் செத்தானா இல்ல வேற எதாவது செத்தானா எதுவும் தெரியல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்டு ஒருத்தன் செத்தானா, ஆனா அதுக்கு முன்னாடி மது குடிச்சிருக்கான் பரோட்டா.
சார். அபூர்வம்.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன் சார். ஏன் சார் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க படத்துல?
சார் நான் இப்போ எது எது அதீதமாக இருக்கோ அதை பற்றி தான் சார் பேசணும் சார்.
ரசீது ஏன் ரசீது கொடுக்கல?
100க்கு 90% எது இருக்கோ அதை பற்றி தானே பேசணும். நான் 10% நான் ஏன் பேசணும்? 90% மதுவினால் இறக்குறான்னு சொல்கிறேன். நான் இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சகரையில் ஒரு ஆக்சிடென்ட்டு, கல்யாணம் ஆகி மறுவீட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சு பைக்கில் வந்திருக்கான். அந்த ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். கல்யாணம் ஆகி வெறும் 15 நாளில். அப்போ அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
நீங்க ஒரு மரணத்தை தான் பதிவு பண்றீங்க. இங்க வந்து குடியால தினமும் ஒரு 100 மரணம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நீங்க தினமும் பார்க்கலாம்
அது யாரும் தெரியல.
ஆனா சார் நீங்க என்ன ப்ரூஃப்? மது தான் குடிச்சா செத்தானா ப்ரூஃப் ரசீது
சார், பேப்பர்ல உங்களுக்கு தெளிவா பேப்பர்லயே கொடுத்துருக்கான். அவன் குடி போதையில் அவர் வண்டி ஓட்டும் பொழுது அவர் வந்து அடிபட்டு இறந்து போனார்
இல்லை இல்லை, அவர் கேட்குறது அது இல்லை சார், அந்த ரசீதெல்லாம் கொடுக்க மாட்றாங்களே, அதுக்காக எதனா சொன்னீங்களான்னு கேட்குறாங்க.
சார். நீங்க ஒண்ணு இல்ல, கிட்ட வந்து ஊதுனாலே போதும்,
சொல்றது
இல்ல அதுக்கு ஒரு காட்சி இருக்குது இல்ல, பாட்டில்ல என்ன இருக்குன்னே போடல, ரசீது எப்படி தருவாங்க?
அதுதான் ரசீது.
டிஸ்க் அந்த பாட்டில்ல நியூட்ரிஷன் என்னென்ன இருக்குதுன்னு கொடுத்தா இருந்தாதான் உங்களுக்கு இது கொடுப்பாங்க.
அதுக்குள்ள என்ன கலந்துருக்குன்னே போடல.
நீங்க எப்ப நீங்க குடிச்சீங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு ஆகக்கூடாதுன்னு தான் அதெல்லாம் அவங்க போடுறது.
அது மட்டும் இல்ல, அவங்க தான் போர்ட்ல முதல்ல வச்சிடறாங்களே, மது நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லி தெளிவா வச்சிடுறாங்க.
இல்ல சார், ஆந்திராலலாம் ரசீது கொடுக்குறாங்க. ஆந்திராலாம் கொடுத்துட்டு இருக்காங்க, ரசீது கொடுக்குறாங்க.
சார், இந்த கேள்வி பதில் சொல்லுங்க சார். இப்போ இந்த படத்துக்கு அப்புறம்
அண்ணே நம்ம தமிழ் படம் எடுத்திருக்கோம், அதுக்காக பேசுங்க.
சார், இந்த படத்துக்கு அப்புறம் மன்சூர் அலிகான் மது குடிக்கிறத நிறுத்திட்டாரா?
ஆந்திராவுக்கு போக வேணாம்.
எங்களுக்கு அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கே அப்பப்போ குடிப்பேன், அதே நிறுத்தணும்னு தோணுது. மன்சூர் அலிகான் நிறுத்திருக்கிறாரா?
அது எனக்கு தெரியாது சார்.
அதுல அது வந்து அவரோட
நம்ம
அது அது இல்லை
பர்சனல்.
ஒரு நீதி சொல்றோம்னா நம்ம முதல்ல
இல்லை சார், இல்லை அப்படிலாம் நான் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி அப்படி கிடையாது. இங்க பாரு, அப்படி கிடையாது.
அப்படிலாம் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி சொல்லாதீங்க.
கண்ணதாசன் மாதிரி மன்னிக்கணும், கவிஞர் கண்ணதாசன் மாதிரி மிகப்பெரிய அந்த மது விரும்பி யாருமே கிடையாது.
வேண்டாம்.
அவர் எத்தனை பாட்டில் சொல்லியிருக்காரு? அவரை நீங்க சொல்லாதன்னு தடுத்தீங்களா?
கண்டிப்பா படம் வந்து மன்சூர் அலிகான் படம் மாதிரியே இல்லை, வேற லெவல்ல இருக்குது, லாஜிக்காகவும் இருக்குது. அந்த பழக்கருப்பையா நாஞ்சில் சம்பத் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்களே, உண்மையா சிறப்பா இருக்குது எல்லாமே.
நன்றி நன்றி
கே.எஸ்.
நன்றி நன்றி.
ரவிக்குமார் இந்த டீம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
நன்றி.
ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்பார்னு நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் விட்டு வைக்கல, சிறப்பாக இருக்குது. இந்த படத்தால் ஏதாவது மாற்றம் தமிழ்நாட்டிலையும் இந்தியா லெவல்லையும் ஏற்பட்டிருக்கு, அது உங்களுக்கு கிடைச்ச வெற்றி.
சார் ஏற்கனவே
ஏதாவது ஒன்று வரும்னு நம்புறோம்.
இல்ல இல்ல
இப்போ வந்து ஒரு மினிஸ்டர் மதுவால தான் உள்ள போனார். இப்போ ரெண்டாவது ஒரு மினிஸ்டர் போட்டிருக்காங்க, அவரை கூட்டு வந்து இந்த படத்தை பார்க்க வைப்பீங்களா?
அந்த ஏன் அது அந்த வேலை நமக்கு
கோரிக்கை வைப்பீங்களா?
சார் எப்போவுமே நாங்கள் பொது வெளியில் ஒரு படம், இப்போ நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னா அவருக்கு அந்த ஆர்வம் வந்து என்னதான் சொல்லியிருக்காங்க அந்த படத்தில் அப்படின்னு அவர் வந்து பார்த்தாருன்னா நாங்கள் வரவேற்கிறோம்.
இல்லைல்ல.
இதை நாங்கள் அழைப்பதை கொடுத்து சொல்லுவாங்க, எல்லா விசேஷத்துக்கும் தனித்தனியாக போய் வீட்டில் சொல்ல முடியாது. ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவங்க வரப்போகிறாங்க. அவர் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வரட்டும்.